அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, மாந்திரீக பரிகாரம் ஒன்பது. நமது Uru Manthrigam சேனலில் ஆயிரத்தெட்டு மாந்திரீக பரிகாரங்கள் சொல்ல போகிறோம். ஒன் பை ஒன்னாக சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஒன்பதாவது பரிகாரம் எதுக்குன்னா, சிவனருள் கிடைக்க, உங்களை பார்த்து எதிரிகள் விலகி ஓட உங்கள் கையில் இது ஒன்று இருந்தால் போதும். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். யாருக்கெல்லாம் இதை செய்ய முடியுமோ செய்து பயன்பெறுங்கள். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். அன்பானவர்களே, மாந்திரீகம் ரொம்ப புனிதமான ஒரு கலை. இந்த மாந்திரீக கலையை சொந்த விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். இந்த மாந்திரீக கலையை கற்றுக்கொண்டு தொழிலாகவும் சேவையாகவும் செய்யலாம். உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளலாம். அப்பேற்பட்ட இந்த புனிதமான மாந்திரீக கலையை இருபத்தி ஒரு நாளில் எளிமைப்படுத்தி வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சி தந்து கொண்டிருக்கின்றேன். விருப்பமுள்ளோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் ஏதாவது தீய மாந்திரிக பிரச்சனைகள் இருந்தால் பயம் கொள்ள வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாக வாக்கு பார்த்து அதர்வண வேத பரிகாரங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரு அருமையான மூலிகை செடி இப்போ சொல்ல போகிறேன், சிவனார் வேம்பு. இந்த சிவனார் வேம்பு செடிக்கு பௌர்ணமி அன்று சுக்கிர ஹோரையில் காப்பு கட்ட வேண்டும். பௌர்ணமி அன்று சுக்கிர ஹோரையில் மூலிகை காப்பு கட்டி விட்டு அன்றிலிருந்து மூன்று நாட்கள் கழித்து இந்த செடிக்கு சேவல் பலி தரணும். சேவல் பலி கொடுத்து அந்த செடியை வேரறாமல் எடுக்கணும். வேரறாமல் எடுத்து அதை நன்றாக உலர்த்தி அந்த சிவனார் வேம்பு செடியினுடைய வேரை மட்டும் எடுத்து அதை ஒரு தாயத்தில் அடைத்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க, அல்லது கையில் கட்டிக்கோங்க, இடுப்பில் கட்டிக்கோங்க, கழுத்தில் கட்டிக்கோங்க. எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய சபையில் நீங்கள் போனாலும் உங்களை பார்த்து மற்றவங்க கொஞ்சம் தள்ளி தான் நிற்பாங்க. உங்களுக்கு யாரும் துரோகம் செய்ய நினைக்க மாட்டாங்க. உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. சிவனருள் முழுமையாக கிடைக்கும் ஒரு அற்புதமான மாந்திரீக பரிகாரம் இது. முழு நம்பிக்கையோடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். எல்லா காரியத்திலும் ஜெயம் உண்டாகும். இந்த சிவனார் வேம்பு வேரோட வெள்ளருக்கு வேற இணைச்சி தாயத்தில் அடைச்சிக்கிட்டிங்கன்னா இதுக்கு தீட்டுப்படாது, எந்த தீட்டும் இருக்காது. உணவு கட்டுப்பாடு எதுவும் தேவையில்லை. எப்பவும் போல் உங்கள் உடம்புல அந்த தாயத்து இருக்கலாம், பயம் கொள்ள தேவையில்லை. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு மாந்திரிக பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.